ஓம் ஈஸ்வரா குருதேவா.
ராமேஸ்வரத்துல இருபத்தி ஏழு கிணத்துல குளிச்சாச்சுன்னா கோடி தீர்த்தத்துல போய் முழுகியாச்சுன்னா பாவமெல்லாம் போயிடும் போறோம். இங்கிருந்து முதல் தீர்த்தத்துல குளிச்சு அடுத்தாப்படி நினைச்சிடும் வாளிக்கு வாடகை எடுத்து வரணும், அது ஒரு ரூபா. அங்க அடுத்தவன்கிட்ட போனோன்னா அவன் தண்ணி எடுத்து வச்சான் அவனுக்கு காசு. அந்த கோழி தீர்த்தத்துக்கு போனா அங்க காசு. ஏன்னா கோயில்ல கான்ட்ராக்ட் விடு, நான் கான்ட்ராக்ட் இருக்கேன், நீ எப்படி வாங்கி நீ தனியாக மோந்து போய் பாருங்க பார்க்கணும் கடவுள் பக்தியில். ராமேஸ்வரத்தில் நினைச்சிடும் நாம் இப்படி பல கோடி சரீரங்களை எடுத்து கோடி கரை காமிக்கிறாங்க. இப்ப நாம எத்தனையோ உணர்வு எடுத்து கோடி கரையில இருக்கிறோம். அப்ப நான் நினைக்கிறோம், நான் அடுத்து கீழே தேய்வை அடையாதபடி நம்மை பாதுகாக்கிறதுக்கு என்ன செய்யணும்? தனுசு அந்த துரு நட்சத்திரத்தை உணர்வு கொண்டு ஒவ்வொரு நிமிஷம் தொலைச்சி ஒவ்வொரு வாழ்க்கையில் வரக்கூடிய தீமைகளை அப்பப்போ தொலைச்சிட்டு வந்தோம்னா தனுசு கோடி கோடி கரையா இருக்கிறோம். தீமைகளின் உணர்வு வளர்ந்தது இது சிவதனுசு. ஆகவே நாம் இதை எடுத்து துருவ நட்சத்திரத்தை உணர்ந்த விஷ்ணு தனுசு. ஆகவே கஷ்டம்னு வந்தால் எனக்கு க கடையில நஷ்டம் வருது, தொழில மந்தமாகி போயிடுச்சுன்னா சரி ஏதோ சந்தர்ப்பம் எப்படி இருக்கு, அடுத்து இதுக்கு உண்டான முயற்சி வரணும். இப்ப வியாபாரம் சரியா ஆகலைன்னா ஈஸ்வரா அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளையும் பெறணும், என் உடலில் வளரணும், என் ஜீவாத்மா பெறணும். ஆகவே நான் தெளிவான செயல்கள் செய்யணும். இதை வாங்குறவங்க நல்லா இருக்கணும், என்கிட்ட வேலை செய்யறவங்க நல்லா இருக்கணும், இந்த உணர்வு மாற்றும். அப்ப அந்த துரு நட்சத்திரத்தின் உணர்வு நாம் எடுத்து இங்க வரக்கூடிய தொல்லைகளை இப்படி குறைச்சு பழகணும். ஆகவே இதை பரத்தி விட்டால் இதே நஷ்டம் நஷ்டம்னு சொன்னா இதே நஷ்டத்தின் வளர்ச்சி தான் ஜாஸ்தி ஆகுமே தவிர இதை தனித்து இது வேலை செய்யறவங்க நல்லா இருக்கணும், இது வாங்கிட்டு போறவங்க நல்லா இருக்கணும், இது பயன்படுத்துறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க எண்ணுங்க. அப்ப இந்த உணர்வு என்ன செய்யுது, இந்த வரக்கூடிய தொழிலின் நிமித்தம் வரக்கூடிய இந்த சிவதனுசு. ஏன்னா ஒருத்தன் கடன் கொடுக்கல, அதனால நம்ம வேதனைப்படுறோம். அந்த கடன் கொடுக்கலைங்கிறப்ப அவனை நினைக்கும் போது இப்படியே என்னை வாங்கி வாங்கி மோசம் பண்றான்னு நினைப்போம். அப்ப அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் அந்த எண்ணம் வரும்போதெல்லாம் மாற்றிட்டு அவங்களுக்கு நல்ல வியாபாரம் ஆகணும், அவங்களுக்கு நல்ல நிலை அடையணும், அவங்களுக்கு லாபம் வரணும், நம்மளுக்கு கொடுக்கணும்னு எண்ணம் நிச்சயம். இப்ப அவங்களோட தொடர்பு கொண்டவங்க நீங்க என்ன செய்யறீங்க, கொடுக்கலன்னு சொன்னா இப்படியே நம்ம ஏமாத்திக்கிட்டு இருக்கிறான்னு நம்ம இங்க கெடுகெடுப்பா இருப்பீங்க. இந்த உணர்வு அங்க தாக்கும். அப்ப அவ வியாபாரமே மந்தமாகும். அதே சமயத்தில் நாம் எடுத்துக்கொண்டோம் இன்னொரு சரக்கு இங்க கொடுத்தா இவனும் அதே வேலைக்கு வரும்.
நமக்கு இது சிவதனுசா மாறும். ஆக ஒருவருக்கு ஒருவர் எடுத்துக்கொண்ட உணர்வை அவன் எடுத்துக்கொண்ட உணர்வு சந்தர்ப்பத்தால் அவன் வேதனை பெறான் கொடுக்க முடியலன்னு, அதே உணர்வை எடுத்து நமக்குள் செயலாற்ற முடியல, நாம் கொடுத்தவனு கொடுக்க முடியலங்கிற நிலைக்கு தான் மாற்ற முடியும். இதெல்லாம் சிவதனுசு. நாம் என்ன மாற்றணும்? இதை உங்க அந்த துருவ நட்சத்திரத்தை உணர்வு ஒவ்வொரு செயல்களையும் உங்களுக்கு பதிவாக்குகிறேன், நினைவு கொள்ளுங்கள். உங்கள் அறியாத வர கஷ்டத்தையோ நஷ்டத்தையோ தீமையை மாற்றக்கூடிய உணர்வு இங்கே வரும். ஆகவே இப்படி நான் மாற்றிட்டு வந்தா ராமன் என்ன செய்யறான், நேரம் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லிவிட்டு மணலை கூட்டி சிவலிங்கத்தை பூஜைக்க ஆரம்பி. அப்படின்னா இந்த மனித உடலில் குறுகிய காலமே வாழ வாழ்கின்றோம். இந்த உடலை விட்டு பிரிந்து செல்றதற்கு முன் தீமை என்ற நிலையை அகற்றி என்னுடன் ஒன்றி வாழும் இந்த நிலையை செய்யணும் அப்படிங்கிறதை தான் இந்த உபாயத்தை உணவின் இயக்கங்கள் என்னவென்ற நிலைகளை தெளிவாக கூறுகின்றது இந்த ராமாயணம். நாம் மனிதனின் வாழ்க்கையில் வரும் தீமைகளை மாற்ற அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு என்பது சிவதனுசாகி தனுசு கோடி உயிர் எப்படி உணர்வை இருக்கின்றதோ இந்த உணர்வுகள் அனைத்தும் ஒன்றாக்கும். ஆக எண்ணங்கள் ஒன்றாகின்று இருசூழா நிலை ஆகின்றது, ஒளியின் சரீரமாகின்றது.